Hi guys, welcome to my channel. நீங்கள் பார்த்து பார்த்து nine nine seven. So காலையிலே எழுந்திரிச்சிக்கிட்டு வீடியோ பண்ணலான்னு வந்திருக்கேன். அதான் இப்போ தான் எழுந்தேன். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து ஒரு புது கேமோட ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸ்கேரி ஸ்ட்ரேஞ்சர் த்ரீ டி தான் இன்றைக்கி நம்ம விளையாட போகிறோம். இந்த கேமில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம் எனக்கு தெரியாது, நம்ம புதுசு. இது போட்டிருக்கு ஏதோ ஆடு இல்லை, ஆடு இல்லை. Oh my God, இல்லை இந்த கதை என்னன்னு பார்க்கறதுக்கு தான் நான் இந்த பா பா பார்க்குறேன். இல்லை ஓ my God, நாய் எதுக்கு அடிக்குதான்? போச்சு, பால் போச்சு. ஓகே, பால் கேட்குறான். இந்த பால் கொடுப்போம். ஆ, பாலே அவன்கிட்ட. சரி, ஓகே, இவன்கிட்ட இருந்து நம்ம பால் வாங்கணும். ஓ, I think நம்ம தான் இந்த கேரக்டர்னு நினைக்கிறேன். இன்னும் மாதம் ரெடி ஆகிட்டான் பையன். அப்போ நம்மளும் மாதம் ஆகிட்டு ஆரம்பிச்சிடுவோம். மிஸ்டேக் ஆயிடுச்சு ப்ரோ. ஆரம்பிக்கலாம். இங்கே ஏதோ போட்டிருக்கு, stranger plans to have a B B Q barbecue tonight, make sure the me anything up before. Okay, இங்கே நூறுரூபா நமக்கு ஒரு பைசா இல்லை. ஓகே, நம்ம போயிடலாம் கேம்குள்ளே. பார்க்கலாம் என்ன பார்பிக்யூ சாப்பிடணுமா நைட்டு பையனுக்கு. ஏன்னா ஏன் இவன் க்ரீனாக இருக்கா தெரியலையே. கதையை போட்டு கொள்றாங்க. ஏங்க அவன் வந்துடுங்க, வச்சிருங்க, ஆன் பண்ணுங்க. ஓகே ஓகே, வெளியிட்டோம். செத்தான். ஃபஸ்ட்டு அவங்களே சொல்லிட்டாங்க மேலே. ஓகே, மண்டலே இருந்தது. நம்ம போன வாட்டி ஒரு கேமில் வந்து நம்ம இருக்க ஸ்கேர் டீச்சர்னு, அதுக்கு நம்ம வந்து பஞ்சு மிட்டாய் தலைன்னு வச்சுருந்தோம். இதுக்கு வந்து நம்ம என்ன வைக்க போகிறோன்னா தோசைக்கல் மண்டை. நல்ல டைட்டில் தான். நெக்ஸ்ட்டு போயிடலாம். அதான் Let's make sure the stranger realize he, he realized he need to stop uh, monkeying around. Okay, முடிச்சிடலாங்க. நம்மக்கிட்ட இப்போ நூறுரூபா இருக்குது, ஒன்றும் பண்ண முடியும். இவனும் பாதி கொரில்லா மாதிரி தான் இருக்கான். இவனும் ஒரு கொரில்லா இருக்கலானா? எங்க இந்த கொரில்லாவை கஷ்டம் பார்த்துட்டாங்க இவன். ஆனால் நல்லாவே இருக்க மாட்டான். ச்சே. ஓ, நம்மக்கிட்ட இது இருக்குது. என்ன பண்ணுவோம் இப்போ? அங்கே ஒரே நிமிஷங்க, இந்த வந்துடுறேன். ஸ்ட்ரேஞ்சர் அங்கெல்லாம் வந்துட்டு போகிறோம், பயங்க. எடுக்கணும். ஓ, இப்படியா? அங்கே கொரில்லா, I think gorilla. ஓ, நான் கிளம்ப செத்தான் போட்டு. இந்த சீன் எங்கேயோ ஞாபகம் வருது, எங்கேயோ ஞாபகம். ஓட ஓட சூப்பர். என்ன பண்ணணும்னு வச்சுட்டாங்க. நல்ல கேமாக இருக்குது. எனக்கு நூறுரூபா வேணா ஒன்றும் வேணாங்க. I'm going to next level. ஏஹே, இது சேட். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் லெவல் போகலாம். நம்மக்கிட்ட இப்போ வந்து ஒன் ஃபிஃப்டி இருக்குது. இன்னும் நம்ம அந்த பெஸ்ட்டுக்கு இங்கே எதுவும் போட்டிருக்காங்க. ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு படிச்சிடலாம். The stranger realise afternoon it is about to turn into a nightmare. Okay, எனக்கு அவன் புரியல என்னது. இப்போ இந்த பறவைங்களை டிஸ்டர்ப் பண்ண போகிறோன்னா, அட பாவி. சரி, முன்ன போட்டு கொல்லணுங்க. ஏங்க முன்ன போட்டு நல்லா கொல்லணும். பேர்ட்ஸுங்க. என்னது இது? டான்ஸிங்கா? என்னது இது? ஆ, டக்குன்னு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டான். என்ன பண்ணுவாங்க? ஓ, அவன் டான்ஸ் ஆடுறதுக்குள்ளே நம்ம எல்லாம் பண்ணிடணுமா? நெக்ஸ்ட் என்ன பண்ணோம்? ஏங்க என்னங்க பண்ணணும்? ஐயோ வரானே.
உள்ளே இருக்கான். நம்ம என்ன பண்ணணும்? அவனை தூங்க விடாமல் பண்ணோம்ல. எங்கே அவனா வந்துடுவான்னு பயமாக இருக்குங்க. எது எனக்கு ஹிண்ட் வேணாம் வேணாம் வேணாம். High hidden help you in game tap in sheet. ஓகேடா, எங்கடா டேப் பண்ணுறது? என் மண்டை மலையா? இங்கே okay. You can use a hidden unperform and the next press the button to close him window. Okay okay முடிச்சிட்டேன். வெளில வராமல் இந்த அது ஏதோ பண்ண சொன்னாங்க, எனக்கு சுத்தமாக புரியல. சுகர் ஜாரு எடு, த்ரோ பண்ணு. ஆஹா, மாட்டினான் பையன், மாட்டினாங்க. ஏங்க நம்ம சுகர் போட்டது அவ்வளோ நல்லது போச்சுங்க. எங்க மாட்டினாங்க, மாட்டிக்கிட்டான், மாட்டிக்கிட்டாங்க. எறும்பால அவனை கூட்டு போகுதுங்க. நம்ம அப்புறமா ரேட் பண்ணிக்கலாம். மாட்டிக்கிட்டாங்க நல்லா நம்மக்கிட்ட. ஓ நோ நோ. சரி ஓகே, இப்படி பிடிச்சிடலாம். நம்ம எதாவது வாங்கணும். இந்த செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஒன்று இருக்குது, இது வாங்கிக்கலாமா? ஓ, நம்ம செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் வேஸ்ட் பண்ணி ஏதோ ஹேமர் வாங்கிக்கோம். பரவாயில்ல, அந்த ஹேமர் நமக்கு எங்கே தான் யூஸ் ஆகணும். ஏ இன்னும் பஞ்சு தலை வண்டை. ஏ டீச்சரு, நீ எதுக்கு இங்கே வந்த? எது காதில் மாட்டிக்கிறாங்க எல்லாமே? என்னது இது தெரியலையே. ஓ பியானோவா? ஆனால் இது என்ன சவுண்ட் வருது? ஏய் சி, என்ன என்னடா டான்ஸ் இது? காலு ஏதோ மோக ஃபனியாக இருக்குது. சரி ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணணும்? அவனை பாட விடாமல் பண்ணணுமா? ஏங்க ஓகே, நம்ம வேலை முடிச்சிட்டோம். நான் வீட்டுக்கு போகணும் தான். பெட்ரூம்க்கு போகிறேன். பெட்ரூம்லேருந்து வெளில வரேன்.
ஏதோ பேசிட்டாங்க அந்த ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறான். எடுத்துக்கலாம் மண்டை மேலே போட்டதுக்கு. எங்கே இருக்கான்னு தெரியலையே. இப்போ என்ன செய்ய அவன் தென் எங்கே கீழே வராங்க? எங்கே கைஸ் கீழே வரான்? நம்ம கொஞ்சம் வெளியவே இருப்போம். நம்ம சைடில் ஸ்க்ரீனு போல் அங்கே அவன் எங்கே இருக்கான்னு தெரியுது. ஓகே ஓகே அது முடிச்சிட்டோம். ஏய் இவங்க வந்து இவங்களை தானே இவன் டிஸ்டர்ப் பண்ணான். ஏய் எங்கே இந்த கேரக்டர் நம்மங்க? ஓ ஃபீல்டா? ஓஹோ நம்ம தான் ஃபீல் பண்ணோம். பரவாயில்ல, இந்த ஆட் ஒன்றுப்பா, நோ thanks. Okay எங்கே நம்ம எதுக்கு தெரியலங்க. சரி நம்மக்கிட்ட இந்த நூறுரூபாய் இருக்கிறது யூஸ் பண்ணிட்டேன், அது மறந்து. ஐயோ ஒரு நிமிஷம் பார்க்கணுமோ? நம்ம என்ன பண்ணால் தெரியலையே. ஏதாவது கரெக்டாக யோசிக்கணுங்க. தெரில என்ன பண்ணணும்னு. பரவாயில்ல, கோழி மண்டை மாதிரி டிங்கு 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 டிங்கு. சி இந்த சிரிப்பை கேவலமாக இருக்கான் மூஞ்சி மாதிரி. நம்ம போய் டோர் திறக்கலாம். ட்ராப்பில் மாட்டிட்டோம்னு நினைக்கிறேங்க. வரான் வரான். ரெண்டா வேறு டைலாக் சொல்லிக்கோங்க. மோடா ஸ்டூபிட் நான்சென்ஸாக இருக்கான் சரியான.
முகத்தை தான் போட்டு எடுக்கணுமா?
ரொம்ப நான்சென்ஸாக இருக்கான். நம்ம வீடு எடுக்கிற கூட தெரியாமல் பைத்தியமாக பேசிட்டு இருக்கான். எத்து உடைக்க சாவடி அடி. இவன் ஜிம்மை விட்டால் டெலிவிஷனு. ஓகே நம்ம வேறு ஒன்றும் தெரில.
வரான் வரான் போச்சு. அண்ணா வாங்க முடியுமா? இவன் பக்கத்து வீட்டு தானே, அவங்க அம்மா கிட்டலாம் போய் சொல்ல மாட்டாங்களோ? ஆ எங்களே இவ்வளோ நாட்டி இருந்தால் எப்படி? அவங்க அம்மா மைண்ட் வாய்ஸ், நீங்கள் எப்படியா போய்க்கோங்கடா, எனக்கு கவலை இல்லைன்னு. ஏ ஏ சிப்ப நீ ஒன்று கடுப்பத்திக்கிட்டு வீடியோக்கு நடுவில் ஆடாம். ம் ஏய் எங்க ப்ளீஸ்ங்க, நான் நான் வேணாங்க, நான் நூறு வாட்டியெல்லாம் பார்க்க முடியாது. சரி ஆன்சர் ஆ சரி ஓகே. அதனால் ஏங்க என்ன பண்ண எனக்கு சுத்தமாக எதுவும் புரியலை. நம்ம ட்ராப் இருக்கு தெரியாமலே வந்துடும்ங்க. இப்போ டிவி பார்க்க போவோம். ஏன்னா நீங்கள் எதுவும் இல்லைங்க, இது இதுக்குள்ளே ஒன்று இருக்கும். என்ன இது ஹிண்ட்டு கிடச்சிது. ஓ, நமக்கு இங்கே டைமிங் தந்திருக்காங்க, நம்ம அதுக்குள்ளே முடிக்கணும். கிழட்டு நாயே. இல்லையே ஏங்க முடியலங்க. நான் கிளாப் பண்ணணுமா? தப்பிக்க முடியல, பார்த்துக்கலாம். என்ன டேய் போங்கடா டேய், நான் நெக்ஸ்ட் டைம் இந்த கேம் விளையாடிக்கிறேன்டா, இந்த டைம் இந்த கேம் விளையாட விடுங்கடா. Family prank. சரி, ஒன் டைம் வந்து என்ன பண்ணணும்னு நல்லா டீட்டெயிலிங்காக புரிஞ்சு வச்சுக்கணும். அந்த மருந்து நமக்கு யூஸ் ஆகும். Ad is not available. Okay, நம்ம இன்னும் கரெக்டாக பண்ணோம். இல்லைன்னா இதோட நம்ம எங்கள் வீடு அவன் சொல்கிறாங்க. ஐயோ டேய், என்கிட்டயே முதல்ல காசு இல்லைடா. நூறுரூபாவா? என்கிட்ட காசு இல்லை. ஓகே, எத்த அடி இது எத்தான் மண்டல் அடிக்கணுங்க. ஏங்க மண்டல் அடிக்கணும்? யா சரி, நம்ம இதை வந்து எடுத்துக்கிட்டு வேறு வழியில் இருக்கான்னு பார்க்குறேன். நான் இதை எது எடுத்துக்கிட்டேன்னா டைம் போச்சு. ஓகே, நம்ம இது வரைக்கும் கிளைம் பண்ணிக்கலாமா? நான் மொட்டை மாடிக்கு வந்துட்டேன். நம்ம பக்கத்தில் வந்தோன்னா எடுத்து வச்சுங்க. செம்மாடி. நம்மக்கிட்ட இன்னும் ஒன் மினிட் இருக்கும். இங்கே ஏதோ ரூம் இருக்குங்க. ஏங்க ஏங்க வராங்க? போச்சு. அடச்சி க்ரோபா எடுத்துக்கோ. எங்கடா? ஐயாயோ, ஏங்க நம்ம க்ரோபா தெரியாமல் தூக்கி போட்டோங்க. எங்கே இருக்கு தெரில. இதோ போது பாரேன். ஏ ஸ்கரியே, வாடா வாடா வாடா. அவன் வெளில வர முடியுமா? ஏ வா வா வா. என்ன பண்ண என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ என்ன பண்ணுருவ நீ என்ன பண்ணுருவ நீ கொன்றுவியா? டாய் டாய், இப்போ சாவு. கொஞ்சம் ரொம்ப கெட்டு போயிடக்கூடாது. This is not your house. இதெல்லாம் குரூப் எடுத்து மண்டல் போட போட. வணக்கம் தலை. அமுக்கு டுமால் டுமால் டுமால். ஏங்க என்ன பண்ணணுங்க இவனை? அந்த குரோபம் நாசமாக விட்டோமே.
கேட்கலக்கவே சாவு. அவன் கிட்ட, அவன் விட்டு வெளில சாவு சாவு. ம் லைக் your face. ஏங்க கடுப்பேத்துறாங்க இவன். நம்மக்கிட்ட ஹேமர் இருந்தால் கூட எதனா கொண்டு வரலாம். இங்கே இருந்தால் ஹேமர். ஆமாம்ல, நம்ம இங்கே ஏதோ மருந்து இருக்குது, அங்கங்கே இருக்குது. அது என்ன நமக்கு இது தெரியாம போச்சே. கோபாரத்தையும் மண்டல உடைக்க இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். நம்ம டைம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகும், ஐ மீன் எக்ஸ்பேண்ட் ஆகும். நான் வர்றா மண்டு. அப்படி போடே போடே போடே. நம்ம கார். ஓகே, லாக் எங்கே? அங்கே லாக் இருக்குது. செத்தோம். சவுண்டு போட்டோம். என்ன பண்ணுது தெரியாமல் சவுண்டு போட்டோம். அப்படி போடே போடு. இந்த நாய் வந்து எந்த சொல்லும், நான் ஜிம்முக்கு போகணும், நான் அங்கே போகணும். இவனை பார்த்தா ஸ்கேரி டீச்சரோட புருஷன் மாதிரி இருக்கும். இல்லை இல்லை, அப்படி யோசிச்சு கூட காணோம். இது என்னடா பண்ணி வச்சுக்கோங்க. வெளில வரானா உள்ளே போகிறானா? சரி, இவன் வெளில வரானோ உள்ளே போகிறானோ எனக்கு அதை பற்றி. Okay, care care care. Okay, வந்துட்டான். அப்படி போடே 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 வந்து போடே. வா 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 வா. என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன் என்ன என்ன நீ என்ன பண்ணுறப்பா என்ன பண்ணுவ? போச்சு சேர்த்து. ஸோ ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஒன் மினிட் கத்தம். இன்னும் டைம் போயிட்டே இருக்குது தெரில. ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இதோட உங்களை பார்ட் டூ, இந்த ஸ்கேரி ஸ்ட்ரேஞ்சரோட பார்ட் டூவில் நம்ம சந்திக்கிறோம். நானே தனியாக விளையாடுறேன். Okay, bye.